வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம இன்னைக்கு வாழைக்காய் கோலா உருண்டை செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நாம இப்போ ரெண்டு வாழைக்காயை எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காயை தோலை சீவிக்கோங்க. தோலை சீவிட்டு இத ஒரு ஒருத்தையும் ரெண்டா கட் பண்ணி குக்கர்ல ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கோலா உருண்டை செய்யறதுக்கு நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த நல்லெண்ணெயில இந்த ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டன் கலர்ல இது வதங்கணும். இது நல்லா வதங்குனாதான் இதனோட டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். இது நல்லா ஃப்ரை பண்ணுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்குது. இது இன்னும் நல்ல கலர் கொடுக்கணும். நல்ல கோல்டன் கலர்ல வந்ததுனாதான் நாம் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நாம் அந்த உருண்டையை சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா இதை நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டு கலர்ல வரணும். நல்லா வதக்கின பிறகு நாம இதுல இருந்து வெங்காயத்தை எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நாம இதுல இருந்து எடுத்து ஒரு பாத்திரத்துல, ஒரு அகலமான பாத்திரத்துல எடுத்துக்கோங்க. இத இது இந்த எல்லாமே இந்த வெங்காயத்தை வதக்குனதுலதான், அதனாலதான் இந்த ப்ரௌன் கலர். அவ்வளவுதான், நல்ல கோல்டன் கலர்ல வந்துச்சு பாருங்க. இப்போ இதை நாம ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடலாம். வச்சு எடுத்ததை இந்த மாதிரி இந்த உருளைக்கிழங்கு சீவுறது அந்த மாதிரி சீவல்ல இந்த வாழைக்காயை துருவி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி துருவுனது தான் இந்த வாழைக்காய். இந்த மாதிரி எல்லா வாழைக்காவையும் நீங்க துருவி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு நாம வாங்க என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். வாழைக்காய் கோலா உருண்டை செய்யறதுக்கு கால் முடிக்கும் மேல கொஞ்சம் தேங்காய் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. கால் கப் பொட்டுக்கடலை, நாலு வரமிளகா. உங்களுக்கு காரம் கூட வேணும்னா இதுல எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் இது ரொம்ப காரமா இருக்கும், அதனால நான் நாலு தான் எடுத்திருக்கேன். ஒரு கை ஃபுல்லா கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, முக்கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம். இதுதான் வாழைக்காய் கோலா உருண்டை செய்யறதுக்கு போதுமான அளவு. வாங்க பார்க்கலாம். பாருங்க, சோம்பு ஆட் பண்ணிட்டேன். சோம்பு நல்லா பொரியும், நல்லா வாசனையா இருக்கும். வெடிக்குது பாருங்க.
அந்த வெங்காயத்தை வதக்கினால உங்களுக்கு அது அப்படியே அந்த இது வந்து கரிஞ்சிருச்சு, அந்த ஆயில் அதை வதக்கினால. அதுதான் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வேறு பேன் மாற்றிக்கோங்க. வெங்காயம் தனியாக ஒரு இதில் வதக்கி எடுத்துக்கோங்க, இதை வந்து ஒரு இதில் தனியாக வதக்கிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஓரம்லாம் ஃபுல்லாக கருப்பாயிடும். இப்போ இதில் நாம் பூண்டு சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் பூண்டு சேர்த்துட்டேன். பூண்டையும் நல்லா வதக்கிடணும். பூண்டு நல்லா வதங்கின பிறகு நல்லா வாசனை வருங்க, சூப்பர் வாசனை வரும். இந்த சோம்பு பூண்டு இதெல்லாம் வந்து செமையா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க செஞ்சு. பூண்டு நல்லா வதங்கின பிறகு நல்லா ஒரு ஒரு கொத்து கறிவேப்பிலைய நீங்க போட்டுக்கோங்க. என்கிட்ட ட்ரை லீவ்ஸ் தான் இருக்கு, அதனால ட்ரை தான் நான் போடுறேன். நீங்க வந்து நல்லா உங்களுக்கெல்லாம் அங்கே நல்லா கிடைக்கும், அதனால நீங்க நல்லா பச்சை கறிவேப்பிலைய போடுங்க, சூப்பரா இருக்கும். பாருங்க அப்படியே தீயுது. நான் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை நான் வேற பேன்ல மாத்திடுறேங்க, ஏன்னா அந்த வெங்காயத்தோடது அடி பிடிக்குது. நான் இதை வேற பேனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க, மாத்திட்டேன். ஏன்னா அது ரொம்ப அடி பிடிக்குது, அதனால அதை நான் இதில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது நல்லா வதங்கிடுச்சு. இது இது கூட இப்போ கறிவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து இது நல்லா அந்த அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணோடனே நாம் உடச்ச கடலையே ஆட் பண்ணலாம். இப்போ நான் கறிவேப்பிலை பச்சை மிளகா ஆட் பண்ணிட்டேன். இதை நாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ நாம உடச்ச கடலை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நீங்க பச்சை கறிவேப்பிலை போடுறதுனால அதை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நான் ஆல்ரெடி ட்ரை தான் போட்டிருக்கறனால நான் அதை உடனே அடுத்த பொருளை ஆட் பண்றேன். சரிங்களா? அதுவும் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை கறிவேப்பிலை போட்டு நல்லா வாசனையா இருக்கும். இப்போ நான் இதுல பொட்டுக்கடலையை ஆட் பண்றேன். கால் கப் பொட்டுக்கடலை. இப்போ இந்த பொட்டுக்கடலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை தான் நாம் எதுக்கு சேர்க்கிறோன்னா, நாம் அதை உருண்டை பண்ணுறதுக்கு இதுதான் உங்களுக்கு அந்த பிடிக்கிறதுக்கு வாட்டம் வரும். அதனால தான் நாம் இதில் பொட்டுக்கடலையை சேர்க்குறோம். இந்த பொட்டுக்கடலையை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்க, பொட்டுக்கடலை ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சிருக்க தேங்காவை இதில் கொட்டிடலாம். இதில் தேங்காவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து அடி பிடிக்க போகுது, அதனால் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதில் மஞ்சள் பொடியும் உப்பும் ஆட் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதில் மஞ்சள் பொடியையும் உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ இதை நாம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு நாம் ஏற்கனவே வெங்காயத்தை வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் இதில் போட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க.
வாங்க நாம வெங்காயத்தை இப்போ சேர்க்கலாம். இப்போ நாம வதக்கின வெங்காயத்தை போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கலரி விட்டாச்சு. கலரி விட்ட பிறகு நீங்க கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறின பிறகு நீங்க மிக்சியில போட்டு போட்டு இத பவுடரா அரைச்சுக்கோங்க. அரைச்சின பிறகு உப்பு சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஆட் பண்ண முடியாது. அரைச்சி பவுடர் ஆக்கின பிறகு உப்பு சரியா இருக்கா பாருங்க. உப்பு சரியா இல்லைன்னா அந்த பவுடர்லயே கொஞ்சம் சேர்த்து திரும்பியும் ஒரு அரை அரைச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்ப நாம கோலா உருண்டைக்கு இதை பாருங்க அரைச்சு கொண்டு வந்தாச்சு. இதை நாம ஒரு பெரிய பவுல்ல போட்டுக்கலாம். நல்லா சூப்பரா வாசனையா இருக்குங்க அந்த அரைச்ச இதுவே பேஸ்ட்டு ரொம்ப அருமையா இருக்கு. அவ்வளோதான். இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் மிக்சியில் ஃபுல்லாக இருக்கிற எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நாம் என்ன பண்ணோன்னா, ஆல்ரெடி வேக வச்சு துருவி வச்சிருக்க இந்த வாழைக்காயை இந்த இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை நாம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு சப்போஸ் உருண்டை பிடிக்க முடியல, அந்த மாதிரி கொஞ்சம் விட்டு போகுது, பிரியுது, உருண்டை பண்ணும்போது விரிசல் வருது, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, உருண்டை பிடிக்க வரலன்னா ஒன்றும் இல்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. முடியலன்னா தான், முடியும்னா இதையே நல்லா அந்த ஃப்ளோரை மிக்ஸ் பண்ணிட்டு உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வாழைக்காய் நார் அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஃபேமிலிக்கு இதுவே போதும் போல இருக்குங்க. ஏன்னா நிறைய தான் வருது, ரெண்டே இவ்வளோ மாவு வருது. தெரிஞ்சிருந்தா நான் ஒன்று போட்டிருப்பேன், அளவு ஜாஸ்தி. சரி ரெண்டு போடலான்னு நினச்சேன். திரும்பி நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணேன். ஏன்னா ஒரு பக்கம் வாழைக்காய் இருக்கக்கூடாது, ஒரு பக்கம் இந்த பேஸ்ட் இருக்கக்கூடாது. அதனால எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரையாக இல்லை, கொஞ்சம் ஈரம் இருக்கு. பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஈரம் இருக்கு. நல்லா ட்ரையாக சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா ட்ரையாக இல்லை, இதில் வந்து தொட்டா ஈரம் வருது, ஈரம் வந்து இருக்கு. அதனால நாம ஒரு ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்புறம் எண்ணெயில் போடும்போது ஈரம் இருந்தால் வெடிக்கும். அதனால இப்பவே நாம ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இதை கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் இந்த அளவுக்கு கடலை மாவு சேர்க்கிறேன். ஈரம் இருந்தாதாங்க, ஈரம் இல்லாம ட்ரையா இருந்தா தேவையில்லை. நீங்க பிடிக்கும் போதே தெரியும் ஈரம் இருக்கேன்ட்டு. பட் எண்ணெயில போட்டு பொரிக்கிறனால வெடிக்கும். அதனால நாம கடலை மாவை சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் டைட் கொடுக்கும். அதனாலதான் டைட் கொடுக்குது பாருங்க. லாஸ்ட் டைமுக்கும் இப்போத்திக்கும் எனக்கு டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் வந்து டைட் கொடுக்குது. அந்த இதுக்கு கே அந்த இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கடலை மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. அந்த உருண்டையை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைங்க, ரெஸ்ட்டு கொடுங்க. ரெஸ்ட்டு கொடுத்த பிறகு நாம் இதை உருண்டை பண்ணி அதை அப்படியே ரெஸ்ட்டில் வைக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் கொதிச்சதும், எண்ணெய் ரொம்ப காயக்கூடாதுங்க. எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேம்ல தான் இருக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது. ஏன்னா காஞ்சிட்டாக்கா என்ன ஆகும்னா அப்படியே வந்து இது தீ மேல நல்லா கலர் கொடுத்துரும், உள்ள வந்து வேகாது.
அதனால எண்ணெய் மீடியம் ஃப்ளேம்ல தான் இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்புறம் இந்த பவுடர் பேஸ்ட் இருக்கு தெரியுங்களா, அது ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பா அரைக்கணும். அந்த பேஸ்ட் அரைக்கிறதுல தான் இருக்கு. அந்த பவுடரை மைய அரைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாவே இருக்காது, உள்ள மாவு மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொர கொரப்பா அரைக்கணும். இப்ப கெட்டி வந்துருச்சுங்க. மாவு இது உருட்டும் போதே தெரியுது டைட்டா இருக்கு. அவ்வளவுதான். இந்த ஸ்டேஜ்ல நாம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, நாம இப்போ இந்த மாதிரி இத உருண்டையா புடிச்சு வைக்கலாம். பாருங்க, எதுவும் விரிசல் கிரிசல் எதுவும் வரல, நல்லா பிடிக்க வருது பாருங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்ப இதை நாம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்ப பாருங்க, எண்ணெயில போட்டிருக்கேன், அப்படியே அப்படியே கொதிக்குது பாருங்க. இதை அப்படியே லோ மீடியம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு இதை மெதுவா நாம பொரிச்சு எடுக்கணும். இல்லைன்னா உள்ள வேகாது. பொறுமையா இதை செய்யணும். வாங்க உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, மீதியும் நான் போட்டுட்டேன். அது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே வேகும். வெந்தோன்னு நாம திருப்பி போடணும். நல்லா வந்தோடனே நாம இதை ஆயிலேருந்து எடுத்துடலாம். ஆயிலேருந்து எடுத்தாச்சுங்க. இதுதான் வாழைக்காய் கோலா உருண்டை. இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து எண்ணெய் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அதை ஸ்லோ பண்ணி அதுக்கப்புறம் தான் போடணும். அதனால இதை கேர்ஃபுல்லாக பண்ணணும். இதுதான் வாழைக்காய் கோலா உருண்டை. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது பாருங்க, பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.